தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராகின்றார். தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவராக அண்ணாமலை இருந்து வருகிறார். அவருடைய பதவிக்காலம் முடிவடைந்து விட்டது. புதிய தலைவர் யார் என்ற இழுபறி ஏற்பட்டுள்ளது. வானதி சீனிவாசன் போட்டியில் இருந்தார். ஆனால் அவர் தேசிய தலைவர் பதவிக்கு பரிந்துரையில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஹெச் ராஜா, தமிழிசை சவுந்தரராஜன், நயினார் நாகேந்திரன் ஆகியோரை பாஜக தலைமை புறக்கணித்து விட்டது. இந்த சூழ்நிலையில் அண்ணாமலையா விஜயதாரணியா என்ற ஒரு கே கேள்வி எழுந்தது. விஜயதாரணி கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார். தனக்கு பதவி ஏதாவது கிடைக்கும் என்று எதிர்பார்த்து காத்திருந்தார், கிடைக்கவில்லை. இந்த சூழ்நிலையில் தமிழக பாஜக தலைவர் பதவிக்கு அவர் காய்களை நகர்த்தி வந்தார். இந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை விஜயதாரணி சந்தித்து பேசியுள்ளார். அமித்ஷாவின் தீவிர ஆதரவாளர் விஜயதாரணி என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழக பாஜக தலைவர் பதவி சம்பந்தமாக இருவரும் விவாதித்ததாக கூறப்படுகிறது. தமிழக பாஜக தலைவர் பொறுப்புக்கு அண்ணாமலை மீது அதிருப்தி உள்ள காரணத்தினால் தமிழக பாஜக தொண்டர்கள் கட்சியிலிருந்து விலகி வருகிறார்கள். நேற்றைய தினம் நாகப்பட்டினத்திலிருந்து ஒருவர் கட்சியிலிருந்து விலகினார். ஆகவே அண்ணாமலைக்கு இந்த பதவி கிடைக்காது என்று கூறப்படுகிறது. தமிழக பாஜக புதிய தலைவராக விஜயதாரணி நியமிக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. விஜயதாரணி அமித்ஷாவை நேற்றைய தினம் சந்தித்து பேசியுள்ளார். இதன் மூலமாக தமிழக பாஜக தலைவராக விஜயதாரணி நியமிக்கப்படுவது உறுதியாகியுள்ளது. இது பாஜக மூத்த தலைவர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.